தளபதிக்காக ஒரு 2023ல இறைவன் சில விஷயங்கள் என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதை வந்து அவங்கக்கிட்ட சொல்கிறதுக்காக பல வழிகளில் முயற்சி பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் அவங்கக்கிட்ட ரீச் பண்ண முடியல. எந்த வழியில் முயற்சி பண்ணாலும் அவங்க ரீச் பண்ண முடியல. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எஸ்பி கொரியரில் தளபதிக்கு அவங்களுக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அவங்க அப்படிங்கிறனால அப்போதைக்கு அந்த அவங்க வந்து சினிமாவில் நடிச்சிட்டு இருந்தாங்க. 2023ல 29/6/2023 தளபதிக்கு எஸ்பி கொரியரில் அனுப்பியிருந்தேன். இது அவங்களுக்கு 30/6/2023 அவங்க ஆஃபீஸில் வந்து விஜயகுமார்னு சொல்கிறவங்க ரிசீவ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து தளபதிகிட்ட கொடுக்கல. தளபதி வந்து இந்த வர 2026ல CM ஆவாங்கன்னு சொல்லியிருக்காங்க இறைவன். அதை சொல்லணும் அப்படிங்கிறதுனால எல்லா வழிகளையும் முயற்சி பண்ணி அவங்க ரீச் பண்ண முடியல. கடைசியில் சரி நாமக்கல்ல அவங்க பேசினாங்க தளபதி. நான் கூட 2-3 வாரத்துக்கு முன்னாடி என்னமோ ஏதோ அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ என் மேலே அவ்வளோ நம்பிக்கையா அப்படின்னு சொல்லி மக்கள்கிட்ட கேட்டாங்க. ஒருவேளை தளபதிக்கு நம்ம நடக்க போகிற விஷயங்களை முன்கூட்டியே சொல்லியிருந்தா அவங்க அவ்வளோ அளவுக்கு ஃபீல் பண்ணியிருக்க மாட்டாங்களே, எப்படியாவது தளபதிக்கு இந்த விஷயத்தை போய் சொல்லிடணும் அப்படின்னால எந்த உதவியும் இல்லாமல் இப்போ இந்த இடத்துல தளபதி வீட்டுக்கு முன்னாடி நான் வந்து நிற்கிறேன். அப்பவும் அவங்க கேட்டில் அவங்க அலோவ் பண்ணலை. அட்லீஸ்ட் அவங்க அந்த நம்ம லெட்டரையாவது கொண்டு போய் உள்ளே கொடுப்பாங்கன்னு பார்த்தா அதையும் கொடுக்கல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதனால தான் இவங்க வந்து இந்த ப்ரெஸ் மீட் கொடுக்குறேன். தளபதியை வந்து இறைவன் வந்து ஒரு 3 திருத்தலத்தில் வழிபாடு செய்ய சொல்லியிருக்காங்க. ஒன்று வந்து திருப்பரங்குன்றம் முருகப்பெருமான், 2 வந்து ராமேஸ்வரம் ராமநாத சுவாமி தரிசனம் பண்ண சொல்லியிருக்காங்க. உலக புகழ்பெற்ற ஏழுமலையான் திருப்பதி ஏழுமலையான் திருக்கோவில வந்து இந்த எடுத்த காரியம் வெற்றி அடையிறதுக்காக யாகம் வளர்க்க சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்ல வேண்டியது இருக்குது தளபதி கிட்ட. இந்த அவங்க தளபதி இந்த இந்த அரசியல் வாழ்க்கை டு இந்த பூலோகத்தை விட்டு அவங்க போகிற வரை அவங்களுக்கு என்ன நடக்குங்கிற விஷயத்த சொல்லியிருக்காங்க. அதை முன்கூட்டியே ஒரு மனிதருக்கு வந்து நடக்க போகிற விஷயங்கள் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டா அது அவங்களுக்கு பயனுள்ளதாக இருக்குமே அப்படிங்கிற அந்த ஒரு காரணத்துக்காக மட்டும்தான் தளபதி கிட்ட சொல்லணும்னு ஆசைப்படுறேன் தவிர வேற எதுக்காகவும் கிடையாது. இல்லை வேற நம்மக்கிட்ட எந்த கட்சி பொறுப்புக்கோ அதுக்கெல்லாம் எனக்கு ஆசை கிடையாது. நம்ம வந்து நான் ஒரு சிவனடியார்.